முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஏற்படக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகளை முக்கியமாக பார்த்தோம்னா இந்த pcod problem முன்னாடியெல்லாம் யாருக்கோ இருந்துட்டு இருந்துச்சுங்க.
நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒரு வயது ஒரு பேபி இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த pcod problem இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மெனோபாஸ் டைமில் இந்த pcod problem இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போது எல்லாமே வந்து பார்த்தோம்னா டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்படி இருக்கும்பொழுது எதனால் இது ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம்.
இருக்கு.
உணவு முறை ஃபஸ்ட்டு வந்து உணவு முறை தான் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கான உடலுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாத பட்சத்தில் நிறைய பேருக்கு இந்த pcod அப்படின்ற ப்ராப்ளம் சரி செய்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்?
இதை
ஸோ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நம்மளுடைய உணவு முறை தான் முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இதுலேயே நம்ம உணவு முறையிலே வந்து சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரும்பொழுது நிறைய உடலில் நிறைய முன்னேற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி உணவு முறையில் நம்ம சேர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya siddha physician. முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஏற்படக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த pcod problem முன்னாடியெல்லாம் யாருக்கோ இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு வயது ஒரு பேபி இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த pcod problem இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மெனோபாஸ் டைமில் இந்த pcod problem இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போது எல்லாமே வந்து பார்த்தோம்னா டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே இது இருக்குது. 15 இயர்ஸ் 16 இயர்ஸ் ஆகுது. ஸோ ரெகுலராக எனக்கு பீரியட்ஸ் இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு 2-3 மந்த்ஸாக பீரியட்ஸ் வரல. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. பண்ணி பார்த்தோம் pcod இருக்கே, ஸோ பைலேட்ரலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. So right and left ovaries ரெண்டுத்துலேயுமே நமக்கு நீர்க்கட்டிகள் இருக்குது, சினைப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் இருக்குது. இந்த கண்டிஷன் நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது எதனால் இது ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். உணவு முறை ஃபஸ்ட்டு வந்து உணவு முறை தான் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கான உடலுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாத பட்சத்தில் நிறைய பேருக்கு இந்த pcod அப்படின்ற ப்ராப்ளம் இருக்குது. அதற்கு அடுத்து பிசிஓடிக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த fibroid uterus, bulky uterus, adenomyosis condition. So இந்த மாதிரியான கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் சர்விக்ஸில் ஏற்படக்கூடிய சர்வீசைட்டிஸ் பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்? ஸோ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நம்மளுடைய உணவு முறை தான் முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இதுலேயே நம்ம உணவு முறையிலே வந்து சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரும்பொழுது நிறைய உடலில் நிறைய முன்னேற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி உணவு முறையில் நம்ம சேர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வெந்தயம், அடுத்ததாக கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வேர்க்கடலை ரொம்ப முக்கியமானது, கேழ்வரகு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இதெல்லாம் சாப்பிட்டே பல வருஷம் ஆகுதே அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். ஸோ அப்போ உடலில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு கெட்ட கொழுப்பு கரையிறதுக்கும் பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறதுக்கும் இந்த மாதிரியான உணவுகள் ரொம்ப முக்கியம். ஸோ கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உடலில் இந்த கொழுப்பு சத்து அதிகமாகும்பொழுது இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கோ, pcod problem வர்றதுக்கோ, தைராய்டு கிளாண்டில் வீக்கம் ஏற்படுறதுக்கோ, அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா லிவரில் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கோ, அடுத்தது வந்து பார்த்தோம்னா கால் பிளாடரில் ஸ்டோன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த மாதிரியான உணவுகள், குட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகள், ஃபேட்டி ஆசிட்ஸ், அமினோ ஆசிட்ஸ் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கும்பொழுது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது அப்படின்னு சொல்லலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் வராமல் தடுப்பதற்கும் இந்த உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்படி சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் எப்படிங்க நம்ம பயன்படுத்துறது? ரொம்ப சிம்பிள். ஸோ இதை வந்து நம்ம வெந்தயம் தினந்தோறும் நம்ம பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். யுட்ரஸில் மற்றும் ஓவரிஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக வெந்தயம் முளை கட்டி சாப்பிடணும். pcod problem இருக்குது அப்படின்னா வெந்தயம் முளை கட்டி சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். வெந்தயம் முளை கட்டிய வெந்தயத்தோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ தினம்தோறும் ஒரு 15-20 நாட்களுக்கு தொடர்ந்து இதை பயன்படுத்தினோம்னா யூட்ரஸ்க்கு மட்டும் கிடையாது, நம்ம உடலில் பல உறுப்புகள் பலப்படுவதற்கு இது நமக்கு பயன்படுது. ஸோ உடல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா முளைக்கட்டிய வெந்தயம் வெல்லத்தோடு சேர்த்து பெண்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட்ரோஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் கால்சியம் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கருப்பு எள்ளு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகளை சரி செய்வதற்கு கருப்பு எள்ளு நமக்கு பயன்படுது. ஸோ மூட்டு வலி இருக்குது. ஸோ மெனோபாஸ் டைமில் நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்துருப்போம், அதிகமான உதிரப்போக்கு, மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு கருப்பு எள்ளு பயன்படுது. அடுத்து முக்கியமாக கேழ்வரகு. ஸோ இதுலேயுமே இரும்பு சத்து அதிகம், ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், கால்சியம் லெவல் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது பெண்களுக்கு PCOD problem, irregular periods, dysmenorrhoea அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தப்போக்கு நமக்கு குறைய ஆரம்பிக்குது.
இதற்கு அடுத்து வேறு என்ன பயன்படுத்தலாம்? PCOD problem இருக்குன்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நிரந்தர தீர்வு என்ன? ஸோ இது வந்து சரி பண்ண முடியுமா? கண்டிப்பாக ஒரு 2-3 மாதங்கள் நம்ம வந்து மெடிசன் எடுத்துட்டு அகைன் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது நல்லாவே டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சு, ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த மாதிரியான மருந்துகள், மூலிகைகள் நமக்கு பயன்படுது. இதில் முக்கியமாக அசோகப்பட்டை, மருதம்பட்டை, அரசம்பட்டை, இந்த 3 மரப்பட்டைகளோட பொடியும் ஒன்றாக சேர்த்து கஷாயமாக நம்ம குடிக்கணும். ஸோ முக்கியமாக இந்த அசோகப்பட்டை அப்படின்னு சொல்கிறது பெண்களோட கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை, ஸோ அதிகமான நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, ஸோ இதை நம்ம சரி செய்யணும், அடினோமயோசிஸ் பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னா நமக்கு இந்த 3 மரப்பட்டைகளை கஷாயமாக நம்ம குடிச்சிட்டே வரணும். ஸோ கஷாயமாக எடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். எங்கேயாவது உடலில் கட்டிகள் இருந்தாலோ இல்லை நமக்கு லிப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள், ஸோ PCOD problems, இதை சரி செய்யறதுக்கும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறவும் இந்த 3 மரப்பட்டைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கட்டிகள், கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த அசோகப்பட்டை அப்படின்னு சொல்கிறது பெண்கள் கர்ப்பப்பை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு சிறந்த மருந்து. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சுண்டைக்காய். ஸோ உணவில் சுண்டைக்காய் அடிக்கடி சேர்த்து சாப்பிடணும். சுண்டை வற்றல் உப்பு இல்லாமல், உப்பு சேர்க்காமல் ஒரு சிலர் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சுண்டை வற்றலை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ உப்பு இல்லாத சுண்டை வற்றலை எடுத்துட்டு, இல்லை சுண்டை வற்றல் சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து பிஃபோர் ஃபுட், காலை உணவு எடுப்பதற்கு முன்னாடியே நம்ம இதை வந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா PCOD problem நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஓவரிஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நமக்கு குணமாகுது. இந்த உணவு முறை அப்படின்னு ஒரு பாயிண்ட் நம்ம சொன்னோம். இந்த உணவு முறையை பொறுத்த வரைக்கும் கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். தூதுவளை ரொம்ப முக்கியம், தூதுவளை கீரை ரொம்ப முக்கியம், வல்லாரை ரொம்ப முக்கியமான இது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முருங்கை. ஸோ முருங்கை கீரையும் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது உடலில் அந்த சத்துக்கள் நமக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் நமக்கு குணமாகணும் அப்படின்னா நம்ம முருங்கை கீரையை பயன்படுத்தலாம். தூதுவளை கீரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரி கீரை வகைகளும் நம்ம பயன்படுத்திகிட்டே வரும்பொழுது PCOD problem நமக்கு குறையும். இந்த மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணும்பொழுது உடல் எடையும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் நம்ம பெண்களுக்கு ஏற்படக்கூடிய PCOD problem, அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத பார்த்தோம். உங்களுக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.